புகழ் அனைத்திற்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய தினம் உங்கள் முன்பாக எனக்கு பேச கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு கொள்கை உறுதி. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனித சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மக்களுக்கும் ஏராளமான அருட்கொடைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாரி வழங்கியிருக்கிறான். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆன்ல பேசும் பொழுது, வயின் தஅது நிஅமத்துல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹ்வினுடைய அருட்கொடையை நீங்கள் என்ன முயற்சித்தால் முற்பட்டால் லா துஹ்சுஹா, உங்களால் எண்ணி முடிக்கவே முடியாது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு சவால் விடுகிறான். அந்த அளவிற்கு மனிதர்கள் அத்துணை பேருக்குமே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏராளமான அருட்கொடைகளை வாரி வழங்கியிருக்கிறான். பல பேருக்கு இருக்க இடம் இல்லாம இருக்கும், நமக்கு ஒரு வாடகை வீடு இருக்கும், இல்ல சொந்த வீடு இருக்கும், உண்ண உணவு கிடைச்சிருக்கும், உணவுக்கு நமக்கு இது இருக்காது. அப்படி இல்லையா இது சிறந்த ஆரோக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தந்திருப்பான், அருளாக தந்திருப்பான். அது இல்லையா கண்ணு காலு மூக்கு இது எல்லாமே இறைவனுடைய அருட்கொடை. நம்ம பெற்றோர்கள் அவங்க நமக்கான அருட்கொடை. இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயம் அத்துணை பேருக்கும் அருட்கொடைகளை வாரி தெளித்திருக்கிறான். ஆனால் அதில் ஒரு படி அதிகமாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு, முஸ்லீம்களுக்கு ஒரு அருட்கொடையை வாரி கொடுத்திருக்கிறான். அதுதான் இந்த கொள்கை. இந்த கொள்கை மட்டும்தான் மற்ற அருட்கொடைகளை விட அதிக அளவு அதிகமான நன்மை, அதிகமான ஒரு மிக சிறந்த விஷயம் என்று சொன்னால் இந்த கொள்கை மட்டும்தான். மற்ற அருட்கொடைகளை கம்பேர் பண்ணும்போது இந்த கொள்கை தான் மிக சிறந்த ஒரு அருட்கொடையாக இருக்கிறது. ஒரு முஸ்லீம்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியதே இந்த கொள்கை தான். கொள்கை இல்லாம நம்ம என்ன நல்ல அமல்கள் செய்தாலும் அது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளவே படாது. கொள்கை தான் அடிப்படை. இதை அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதரும் தன்னுடைய திருமறை குர்ஆன்லையும் ஹதீஸ்களையும் பல இடங்கள்ல கொள்கையை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதரும் பேசுறாங்க. ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் இடத்துல சுஃபியான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அவங்க அல்லாஹ்வின் தூதர் இடத்துல சென்று, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஒரு சிறந்த உபதேசத்தை கொடுங்க, இந்த உபதேசம் என்னை நெறிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கணும், உலகத்திலேயும் மறுமையிலும் ஒரு சிறந்த அதுக்கான ஒரு சிறந்த உபதேசத்தை கொடுங்கன்னு கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குல் ஆமன்து பில்லாஹ், நீ உனக்கு ஒரு சிறந்த உபதேசத்தை சொல்லவா? என்ன உபதேசம்னா, அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டேன் என்று சொல்லு, அதன்படி அந்த எதை நீ சொன்னியோ அந்த கொள்கையில் நீ நிலைத்து நில் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு சிறந்த உபதேசத்தை சொல்றாங்க. இதுதான் மனித சமுதாயம் அத்துணை பேருக்குமே ஒரு சிறந்த உபதேசம். எந்த கொள்கையை நாம் கொண்டு இருக்கிறோமோ அந்த கொள்கையிலே நாம் உறுதி வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூதர்களுக்கும் இதே கொள்கை உறுதியை தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லியிருந்தான். தூதர்கள்லாம் நம்மள மாதிரி சாமானிய மக்கள் இல்லை, அவங்க இறைவன் புறத்திலிருந்து வஹி செய்தியை பெறக்கூடியவர்கள். அவர்களிடத்திலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நீங்க கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில உறுதியாக இருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூதர்களுக்கும் சொன்னான். ஏன் நம்முடைய இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், நபியே உனக்கு நான் கட்டளையிட்டு இருக்கக்கூடிய அனைத்திலும் நீ உறுதியாக இரு, உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய கொண்ட கொள்கையில் நீ உறுதியாக இரு என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த கொள்கைக்கு அந்த அளவிற்கு, கொள்கை உறுதிக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான். ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான்னா, யார் இந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் சொர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். திருமறை குர்ஆன்ல 46வது அத்தியாயம் 13, 14 வசனங்கள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும்போது, இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், தன்னுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று சொல்லி, சும்மஸ்தகாமு, யார் அதில் உறுதியாக இருக்கிறார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்களிடத்திலே மலக்குமார்கள் இறங்கி சொல்றாங்க, அல்லா தஹாஃபு, நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை, வலா தஹ்சனு, நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை, வ அப்சிரு ஃபில் ஜன்னதி இன் குன்தும் துஅதூன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் உங்களுக்கு உறுதியாக இருக்கிறது என்று சொல்லி அந்த நற்செய்தியை அவர் மலக்குமார்கள் வந்து சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? உங்களுக்கு நீங்க கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில நீங்க உறுதியாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சுவனம் இருக்கிறது என்று சொல்லி மலக்குமார்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குமார்களை வைத்து சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இந்த கொண்ட கொள்கையினுடைய உறுதி நமக்கு எப்போ வரணும்? சும்மா நார்மலா இருக்கும் போது வரக்கூடிய உறுதி கிடையாது. நம்முடைய கஷ்டமான நிலைமையில கொள்கையை விட்டே வழி தவறி வெளியே போகக்கூடிய நிலைமை ஏற்படும் பொழுது அந்த நேரத்தில் நம்மளுடைய கொண்ட அந்த கொள்கையினுடைய உறுதி வர வேண்டும். அவர்களுக்கு தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை பற்றி பேசுகிறான். நமக்கும் உறுதி எப்பெல்லாம் மீற போவோம்? நம்மளுடைய உறவுகள்ல அதிகமா மீறப்படக்கூடியதுல என்னன்னா இந்த வரதட்சணை திருமணங்கள் என்ற பேர்ல திருமணம் நடக்கும் பொழுது அவங்க எப்படியோ ஏதோ ஒரு இதுல தன்னுடைய அக்கா தன்னுடைய இவங்க அப்படி சொந்த உறவை பேணணும் அப்படின்ற ஏதோ ஒரு இது வரும் பொழுது கொள்கையை தூக்கி போட்டு விட்டு நம்ம அந்த உறவுகளோடு போகக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ்வின் தூதர்களும் சத்திய சஹாபாக்களும் இந்த கொள்கை உறுதியிலே எந்த அளவுக்கு பிடிப்போடு இருந்தார்கள் என்பதை நாம் வரலாற்று சான்றுகள் ரீதியாக பல இதுல பார்க்கலாம். அதுல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சுஹைப் நபியை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறான். இவங்க அந்த மக்கள் மத்தியில சத்தியத்தை எடுத்து சொல்றாங்க. சொல்லக்கூடிய நேரத்துல அந்த மக்கள் எல்லாம் சொல்றாங்க, சுஹைபே, நீ மட்டும் இந்த கொள்கையிலே உறுதியாக இருக்கிற அப்படின்னு சொன்னா உன்னையும் உன்னோடு இந்த இறை நம்பிக்கையாளர் இருக்கிறாங்கல்ல, இவங்க எல்லாரையும் நாங்க ஊரை விட்டு விலக்கம் செஞ்சிருவோம், ஊரை விட்டு வெளியே போக சொல்லிடுவோம், வெளியேற்றிடுவோம். நீ மட்டும் அதை விட்டுட்டு வந்துட்டேன்னா நீ எங்களோடு இருக்கலாம் அப்படின்னு அந்த மக்கள் எல்லாம் சொல்லும் பொழுது சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, அவ்வளவு குன்னா காயிபீன், நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை நாங்கள் வெறுத்தாலுமா, நம்ம கொண்ட நம்மளுடைய சொந்தத்திற்காக நம்முடைய உறவுகளை, நம்மளுடைய உறவுக்காக கொண்ட கொள்கையை தூக்கி போட்டு போகக்கூடியவர்கள் நம்ம பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறாங்க. ஆனா கொண்ட கொள்கைக்காக நீ சொல்லக்கூடிய அத்தனையும் தூக்கி போட்டு வந்தவங்க தான் சுஹைப் நபி. இப்போ இதுல இருந்து நாம் பெறக்கூடிய படிப்பினை என்ன? நமக்கு இருக்கக்கூடிய கொள்கையினுடைய பிடிப்பு எந்த அளவுக்கு சுஹைப் நபியின் போல இருக்கணும். அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் வாழ்ந்த சத்திய சஹாபாக்களும் இதே போன்றுதான் இருந்தாங்க. அவங்களுடைய கொள்கை பிடிப்பு அந்த அளவுக்கு உறுதியாக இருந்தது. அதுல ஒருவர் தான் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் அவங்களையும் அவங்க கூட ஒரு சில பேரையும் சேர்ந்து ஒரு முக்கியமான விஷயமான அனுப்புறாங்க. போகக்கூடிய நேரத்துல எதிரிகள் சிறை பிடிச்சிடுறாங்க. சிறை பிடிக்கிறத உடனே அவர் இடத்துல கேட்கிறாங்க, நீ வந்து உன்னை இப்ப நாங்க கொலை பண்ண போறோம், உன்னுடைய கடைசி ஆசை என்ன சொல்லு, அதை நாங்க நிறைவேற்றுறோம் அப்படின்னும் போது அவர் சொல்லுறார், அப்படியா என்ன இது பண்ண கொலை பண்ண போறீங்களா, 2 ரக்காத்து நான் தொழுதுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. நம்ம அதை அப்படியே கட் பண்ணிட்டு இங்க நமக்கு எடுத்து பாருங்க. நமக்கு இப்ப யாராவது நம்மளை கொலை பண்ண போறாங்கன்னு சொன்னாங்கன்னா நம்மளுடைய எண்ணத்துல தொழுகைன்ற ஒரு எண்ணமே நமக்கு வராது. நமக்கு உடனே அம்மாவை பார்க்கணும், இல்ல மனைவியை பார்க்கணும், இப்படிதான் நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கும். ஆனா அவங்க தொழுகையை தொழுகணும்னு சொல்லி சொல்றாங்க. தொழுகை தொழுகணும்னு சொல்லிட்டு அவங்களும் அனுமதி கொடுத்துறாங்க. மிக வேகமாக விரைவாக தொழுகையை முடித்து விடுறாங்க. நமக்கு அந்த ஞாபகம் வந்துச்சுன்னா, ஒருவேளை தொழுகை ஞாபகம் வந்துருச்சு, நம்ம தொழுவோம் ரெண்டாக்கா தொழுகிறோம்னு கேட்டுட்டு தக்பீர் கட்டிட்டோம்னா நம்மளுடைய எண்ணம் இயற்கையாகவே என்ன எண்ணம் இருக்கும்னா, அந்த தக்பீர்லயே அந்த தொழுகையிலேயே நம்ம மரணித்து விடணும், இவங்கிட்ட அதாவப்பட்டு சாவறதுக்கு நம்ம இதுலயாவது எப்படியாவது மூத்தாயிடணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு இருக்கும். மற்ற நேரத்துல வெறும் குழுவா இருக்கிறதுலேயே சின்ன சூறா எது இருக்குமோ அதை ஓதி நம்ம தொழுகையை முடிக்கிற நம்ம அந்த நேரத்தில் மட்டும் தக்பீர்ல இருந்து நமக்கு ருக்குக்கு போக 4 நாள் ஆகும். ருக்குல இருந்து சஜிதா போயிட்டு நம்ம எந்திக்கவே மாட்டோம். பசி பட்னி அதெல்லாம் பரவாயில்ல, ஆனா எப்படியாவது இதுலயே மரணிச்சிடும். இப்படிதான் மக்களில் பெரும்பான்மையான கொள்கை உறுதி இருக்கும். ஆனால் குபைப் ரலியல்லாஹு அன்ஹு வேக வேகமா தொழுகையை முடிக்கிறாங்க. முடிச்ச விட்டு அவங்க சொன்னாங்க, என்ன வேகமா முடிச்சேன்னு வியக்கிறீங்களா? நான் ஏன் தெரியுமா வேகமா முடிச்சேன்? நான் ஒருவேளை அதை நீட்டி தொழுதிருந்தேன்னு வைங்களேன், உங்க எண்ணத்துல அவ்வளவுதான், இவன் மரணத்துக்கு பயந்துதான் நீட்டி தொழுகிறான் போல, என்னுடைய கொள்கை உறுதியை நீங்கள் நம்ப மாட்டீங்க என்கின்ற ஒரே காரணத்திற்காக தான் நான் என்னுடைய தொழுகையை சுருக்கி கொண்டேன் என்று சொல்லி அவர் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். எப்பேற்பட்ட கொள்கை உறுதி வாய்ந்தவர்களாக அவர் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இது போன்றுதான் அனைத்து சத்திய சஹாபாக்களும் இருந்தாங்க. அல்லாஹ்வின் தூதருடைய காலத்துல ஒரு கிராமவாசி, இவரும் தன்னுடைய கொண்ட கொள்கையில புதுசாக இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார். ஆனா அவருடைய கொள்கை உறுதியை பாருங்க. இன்னைக்கு நம்முடைய கொள்கை உறுதியெல்லாம் அவங்களோட வச்சு உரசி பார்க்க வேண்டும். புதுசாக கிராமத்திலிருந்து மதீனாவுக்கு வந்து கொள்கையை அல்லாஹ்வின் தூதர் இடத்துல கேட்டு கொள்கையை பெற்றுக்கிறாங்க. திரும்பி தன்னுடைய கிராமத்துக்கே போயிடுறாங்க. அங்க போனதுக்கு அடுத்து அல்லாஹ்வின் தூதருக்கு போர்க்களத்திலே கிடைத்த கனிமத்து பொருட்கள், ஜிசியா பொருட்கள் எல்லாம் பங்கிட்டு கொடுக்குறாங்க. பங்கிட்டு கொடுக்கக்கூடிய நிலைமையில ஒரு பங்கு அவங்களுக்கும் புதுசா இஸ்லாத்தை ஏத்துக்கிறவங்களுக்கும் தேவையுடைய மக்களுக்கு எடுத்து கொடுக்க சொல்லி மார்க்கம் சொல்லுது. அது போன்று அவங்களுக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஒரு பங்கு கொடுத்து அனுப்புறாங்க, போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்கன்னு. ஒரு சஹாபி அதை பெற்றுக்கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஹாதா கிஸ்முன் கசமலக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது அல்லாஹ்வின் தூதர் உங்களுக்கு பங்கிட்ட பங்கீடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவர் உடனே அதை ஒன்றும் வாங்கிக்கல. அவரு சொல்றாரு, அவருடைய கொள்கை உறுதி எப்படி இருக்குன்னா, எதுக்கு இந்த நபி எனக்கு இதை தரணும், ஓ இந்த அற்ப பொருளாதாரத்துக்காக தான் நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன்னு நினைச்சாரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளாதாரத்தை வாங்கிட்டு அல்லாஹ்வின் தூதரிடத்திலே வந்து கொடுத்துட்டு சொல்றாங்க, அம்மா வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், மன் தபாத்து அலாஹாதா, இந்த அற்ப பொருளாதாரத்திற்காக நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, உங்களிடத்துல ஒரு சரியான கொள்கை இருக்கு, உண்மை இருக்கிறது என்ற காரணத்தினால் நான் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், அற்ப பொருளாதாரத்திற்காக நான் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள சொல்லிட்டு சொல்றாரு. நான் ஏன் தெரியுமா இந்த இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன்? உங்கள் தலைமையிலே ஒரு போர்க்களம் நடக்க வேண்டும், அதுல நானும் பங்கு பெற்று அதில் நான் கொல்லப்பட வேண்டும், எப்படி கொல்லப்பட வேண்டும் என்று சேர்த்து சொல்றாங்க. எதிரியிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய அம்பு அசாரா இலா ஹல்கி, தன்னுடைய இந்த தொண்டை குழியை அடையாளம் காட்டுகிறார். எதிரியிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய அம்பு தன்னுடைய தொண்டை குழியை தைத்து ஃபஅமூத ஃபஅதுகுலல் ஜன்னா, அந்த நொடியே நான் மரணித்து சொர்க்கத்தை தழுவ வேண்டும் என்று சொல்லி சொல்றார். சொல்லிட்டு வேகமா சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் அங்க இருக்கிற சஹாபாக்கள் சொல்றாங்க, வந்தவர் நிறைய சொல்லிட்டாங்க, நிறைய பேசிட்டாங்க, அவர் உண்மையை பேசியிருந்தால் அல்லாஹ் அவரை உண்மைப்படுத்துவான் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. சிறு காலம் பிறகு ஒரு போர்க்களம் நடக்குது. போர்க்களத்தில் இஸ்லாமியர்கள் வெற்றியையும் அடைகிறாருங்க. அடையக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வின் பல சஹாபாக்கள் மரணித்து இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையா வருத்தத்தோட அல்லாஹ்வின் தூதர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு உடல் அல்லாஹ்வின் தூதருடைய கண்ணுக்கு படுது. அந்த உடலில் மட்டும் தொண்டை குழியில் அம்பு தைக்கப்பட்டிருக்கு. அப்ப அல்லாஹ்வின் தூதர் மற்ற சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அஹுவ ஹுவ, இவர் அவர்தானா? அஹுவ ஹுவ, இவர் அவர்தானா? அன்று நம்ம இடத்துல ஒண்ணு வந்து சொன்னாரே, தான் எப்படி கொல்லப்பட வேண்டும் என்று சொன்னாரே, அவரா இவர் அப்படின்னு கேட்கும்போது அவரை தெரிந்த சஹாபாக்கள் நஅம் ஆம் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே அல்லாஹ்வின் தூதர் அன்று அவர் நம்ம இடத்திலே உண்மையை பேசியிருந்தார், அல்லாஹ் அவரை உண்மைப்படுத்தி விட்டான். உடனே கையை தூக்கி அல்லாஹ்விடத்திலே துவா செய்றாங்க, இறைவா இவர் உன்னுடைய கொள்கைக்காக உனக்காக இவர் பாடுபட்டு வந்தார், அதற்கு நான் சாட்சி என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அந்த நபித்தோழருக்கு மட்டும் பிரத்யோகமாக துவா செய்யக்கூடிய சம்பவத்தை பார்க்கிறோம். எப்பேற்பட்ட கொள்கை உறுதி இருந்தால், புதுசாக இஸ்லாத்தை ஏற்றிருந்தாலும் தன்னுடைய வாழக்கூடிய நேரத்திலே எப்படி மரணிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் அவரிடத்திலே இருந்து கொள்கையின் பிடிப்பின் காரணமாக எப்படி எதை சொன்னாரோ அதன்படி அவருடைய மரணம் அமைந்ததா இல்லையா? இன்று நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையை இதை உரசி பார்க்கணுமா இல்லையா? இன்னும் ஏராளமான சஹாபாக்களை நம்ம சொல்லலாம். அதே போன்ற ஒரு நபித்தோழர் தான் அனஸ் பின் நதர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். இவருடைய இது என்னன்னா, இவர் வந்து பத்ர் போர்க்கள்ல கலந்துக்க முடியல. ஏன்னா அது திட்டமிடாத போர், அந்த போர்ல கலந்துக்க முடியாதனால அல்லாஹ்வின் தூதர் இடத்துல சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, என்னால இந்த போர்க்களத்தில் கலந்துக்க முடியல, ஒருவேளை அல்லாஹ் இன்னொன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தானா நான் நிச்சயமாக நான் யாருன்றதை அல்லாஹ் பார்ப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லி முடிக்கிறாங்க, உஹது வந்துடுது. நம்மளும் இந்த மாதிரி சொல்லுவோம், நீங்க அதை வச்சு பாருங்க, நான் வந்துடுறேன். ஆனா வச்சா நம்ம யாரும் வருவோமா இல்லையா அப்படின்றது நமக்கு நம்ம தான் உரசி பார்க்கணும். அதே மாதிரி சொல்றாங்க, உஹது வந்துடுது. உஹது போர்க்களத்தில் கலந்து கொள்கிறார். உஹது போர்க்களத்தில் பெரிய குழப்பம், அல்லாஹ்வின் தூதர் கொல்லப்பட்டு விட்டார்கள், மரணித்து விட்டார்கள் என்று சொல்லி பெரிய குழப்பம் வருது. சஹாபாக்கள்லாம் விரண்டு பின்னோக்கி ஓடுகிறார்கள். ஆனால் போர்க்களத்தில் எது இலக்கோ அந்த இலக்கை நோக்கி கொண்ட கொள்கையினுடைய உறுதி அவரை அதை நோக்கி தள்ளுது. போறாங்க. சாத் அவர்கள் பின்னோக்கி ஓடுறாங்க. அப்போ அவரை பற்றி கேட்கிறாங்க, யா சாத், சாதே எங்க போறீங்க? யா சாத் இன்னி அஜிது உரீகள் ஜன்னதி மிந்தூனி உஹத், உஹது மலையினுடைய அடிவாரத்துல சுவனத்தினுடைய வாடையை நான் உணர்கிறேன், சுவாசிக்கிறேன், அங்க இருக்கு நம்முடைய இலக்கு அப்படின்னு கொண்ட கொள்கை அவரை அங்கு இழுத்து சென்றதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? எப்பேற்பட்ட கொள்கை உறுதி அவரிடத்துல இருந்தது. அந்த போர்க்களத்திலே அதிகமான மக்களை கொலை செய்து, எதிரிகளை கொலை செய்து தானும் அங்கு ஷஹீதாக்கப்பட்டார். எப்பேற்பட்ட கொண்ட கொள்கைக்காக தன்னுடைய வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட தியாகத்தை சத்திய சஹாபாக்கள் செய்திருக்கிறார்களா இல்லையா? ஏன் நம்முடைய தூதர், இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கொள்கையை மக்கள் மத்தியிலே சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் முதல்ல இந்த மக்கள் மத்தியில கொள்கையை சொல்றதுக்கு முன்னாடி அவங்க வேற ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு பெரிய ஆதரவு வந்திருக்கும். அல்லாஹ்வின் தூதர் கொள்கையை சொல்லக்கூடிய அந்த நேரத்துல அந்த மக்கமா நகர்ல அதிகமாக பெருகி இருந்தது, போதை வஸ்துக்கள் அதிகமாக பெருகி இருந்தது. அந்த நேரத்தில் விபச்சாரம் அதிகமாக பெருகி இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஒருவர் அதை சொல்லியிருந்தாங்கன்னா பல மக்கள் அல்லாஹ்வின் தூதரை பின்தொடர்ந்து வந்திருப்பாங்க. ஆனா அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அதை மக்களுக்கு சொல்லல. எது தெரியுமா சொன்னாங்க? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னாங்க, வஅந்திர் மா அஷீரக்கல் அக்ரபீன், நபியே உனக்கு நெருக்கமான உறவினர்களை அழைத்து இந்த மார்க்கத்தை சொல்லுன்னு அல்லாஹ் சொன்ன காரணத்தினால் போய் மக்களிடத்துல சொல்றாங்க. அதற்கு முன்பு அந்த சத்தியத்தை சொல்வதற்கு முன்பு வரைக்கும் சாதிக்கின் உண்மையாளர், அமீன், நம்பிக்கைக்குரியவர் என்று சொன்னவர்கள் எல்லாம் கடைசியில இந்த சொன்ன உடனே இவர் ஒரு பைத்தியக்காரர், இவர் சூனியம் வைக்கப்பட்டவர் என்று சொன்னாங்களா இல்லையா? கொள்கை உறுதியின் காரணமாக அல்லாஹ்வின் தூதர் அதை அத்துணையும் கடந்து கடைசி வரைக்கும் வந்து நின்றார்களா இல்லையா? ஒரு தாயிஃப் நகரத்தில் சத்தியத்தை சொல்லும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சிறுவர்களை ஏவிட்டு கல்லடை வச்சு பண்ணாங்க. அந்த கஷ்டமான நிலைமையிலும் அல்லாஹ்வின் தூதரனுடைய கொள்கை உறுதி அவங்களை சரியாக வைத்ததனால்தான் இன்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் நம்ம இடத்துல வந்திருக்கிறது. அதற்கு முன்பாக வாழ்ந்த பல நபிமார்களை நாம் எடுத்து பார்க்கலாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இந்த தலைப்பை சொன்னாலே நம்ம பெரும்பான்மையான மக்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை சொல்லுவோம். அவங்க தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய தந்தை எதிர்த்தாங்க, தன்னுடைய ஒட்டுமொத்த ஊர் எல்லாருமே எதிர்த்த போது கூட அவங்க சொன்னாங்க, அவங்கள எல்லாரும் எதிர்க்கும் போது கூட எல்லாரும் சேர்ந்து அவங்கள நெருப்பு குண்டத்தில், ஊர் தலைவரோடு நெருப்பு குண்டத்தில் போடும் பொழுது கூட அவருடைய ஈமானிய உறுதி காரணமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நெருப்பை குளிரூட்டக்கூடியவனாக, நெருப்பினுடைய தன்மை எரிச்சு பொசுக்கிறது, ஆனா அது அல்லாஹ் குளிரூட்டக்கூடியவனாக மாத்தினானா இல்லையா? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்கள் மத்தியிலே பிரச்சாரத்தை எடுத்து சொல்லி ஃபிரௌன் என்கின்ற கொடுங்கோலன் கிட்ட இருந்து மக்களை எல்லாம் மீட்டி எடுத்துட்டு வந்து கரை சேர்க்கலான்னு வரக்கூடிய நேரத்துல முன்னாடி கடல், பின்னாடி ஃபிரௌனுடைய படை. அந்த நேரத்தில் மக்கள் எல்லாம் ஈமானை கொஞ்சம் கூட அவ்வளவுதான் இந்த மூசா ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அமா வல்லாஹி அல்லாஹ் அவ்வாறு ஒருபோதும் கிடையாது, அவ்வாறு ஒருபோதும் நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்ன மஹிய ரபி சயஹ்தீனி, என்னுடைய ரப்பை என்னோடு இருக்கிறான் என்று அந்த இறையச்சத்தின் அந்த கொள்கை பிடிப்பினுடைய வார்த்தையை போட்ட உடனே அடுத்த கணமே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வஹி செய்தியை இறக்குகிறான். கடலை பிளந்து அந்த சமுதாயத்தை காப்பாற்றுகிறான். இது அத்துணை சம்பவங்களும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமாக உரசி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய கொள்கை பிடிப்பு இன்றைக்கு எப்படி இருக்கிறது? ஒரு பிரியாணியை பார்த்தா நம்ம கொள்கை உறுதி காணாம போயிருது. வரதட்சணை திருமணங்கள்ல கொள்கையை விட்டு விட்டு போகிறோமா இல்லையா? விரல் அசைக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள்லாம் கொள்கையை விட்டு விட்டு மக்களுக்கு சொல்லாமல் நாம மட்டும் இதுவா இருக்கிறோன்ற கொள்கை பிடிபட்டவர்களாக நாம் இருக்கிறோமா இல்லையா? ஆக அன்பு சகோதரர்களே, நபிமார்கள் அனைவரும் தானும் கொள்கை பிடிப்போடு இருந்து தான் மரணிக்கக்கூடிய தருவாயிலும் தன்னுடைய பிள்ளைகளிடத்துல கேட்டாங்க, நான் மரணித்ததற்கு பிறகு நீங்க யாரை பின்பற்றுவீங்க, யாரை வணங்குவீங்க அப்படின்னு சொல்லும் போது, உங்களுக்கு முன் சென்ற இப்ராஹிம், இஸ்ஹாக் அவங்களாம் எந்த கடவுளை பின்பற்றினார்களோ அவர்களை தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்று சொல்லி சொன்னாங்க. இப்ப அந்த கொள்கையிலே நாமும் உறுதியாக இருந்து நாம் மரணிக்கக்கூடிய தருவாயில் இருக்கும் பொழுதும் மரணிக்கும் போதும் கொள்கை பிடிப்போடு மரணிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும்போது, வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். ஆக அன்பு சகோதரர்களே, நாம் மரணிக்கக்கூடிய தருவாயிலும் இந்த கொள்கை பிடிப்போடு நாம் வாழ்ந்து மரணித்தால் மட்டும்தான் நாளை மறுமையிலே சுவனம் இருக்கும். எதை உங்களுக்கு சொன்னேனோ அதன்படியே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி இத்துடன் எனது இந்த உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.